ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, என்னை தொட்ட அடுத்த நொடி முதல் உனக்கு ராஜயோகம் ஆரம்பமாக போகின்றது. ஆம் தங்கமே, உண்மையைத்தான் கூறுகின்றேன். வாழ்க்கை ஏன் நான் மட்டும் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கின்றேன்? ஏன் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் மட்டும்தான் இருக்கின்றது? அதில் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லையே அப்பா. என்னிடத்தில் எப்பொழுதுதான் என் சந்தோஷம் வரும் என்று கேட்கின்றாய். எல்லாத்திற்கும் காரணம் வேறு யாரும் இல்லை, நீ மட்டும்தான். என்னவென்று சொல்கின்றேன் கேள். மற்றவர்கள் மேல் நீ வைக்கின்ற அளவு கடந்த பாசமும் நம்பிக்கையும் தான் காரணம். நீ வைக்கின்ற அதே பாசத்தை அவர்களும் உன்மேல் வைத்திருக்கின்றார்களா என்பதை நீ புரிந்து கொள்ளாமலேயே அவர்கள் மீது உண்மையான அன்பை வைத்து விடுகின்றாய். அவர்களை நீ கண்மூடித்தனமாகவும் நம்புகின்றாய். எல்லோரிடமும் கண்மூடித்தனமாக பாசத்தை கொட்டி தீர்க்கின்றாய். நீ நட்போடும் பாசத்தோடும் ஒருமையோடும் பழகுகின்றாய். எல்லோரும் உன்னுடைய பாசத்தையும் உன்னுடைய நம்பிக்கையையும் எடை போடுகிறார்கள். நான் எல்லோரையும் சொல்ல வரவில்லை. உன்னை சுற்றி சில பேர் இருக்கிறார்கள், அவர்களைத்தான் கூறுகின்றேன். நீ யாரை நினைத்து ரொம்ப அழுது கொண்டிருக்கின்றாயோ, யார் உன்னை புரிந்து விட்டார்கள் என்று நினைக்கின்றாயோ, உன் கண்களில் இருந்து யாரை நினைத்து கண்ணீர் வருகின்றதோ, அவர்கள் உன் மீது உண்மையான பாசம் வைத்திருந்தால் உன்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டார்கள் என ஏன் உனக்கு புரியவில்லை? அவர்களிடம் தேவைகள் உன்னிடத்தில் இருக்கும் வரை அவர்கள் உன்னிடத்தில் நன்றாக பேசினார்கள். தேவை முடிந்த பிறகு உன்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள். ஆனால் நீயோ அவர்களை நம்பி உண்மையான அன்பு வைத்து இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாய். காலத்தின் கட்டாயம் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். வருத்தம் கொள்ளாதே. உன்னை இத்தனை நாட்களாக பகடைக்காய் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இது தெரியாமல் இன்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். அவர்கள் சொன்னதெல்லாம் தலையாட்டு பொம்மை போல நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். அதுதான் உனக்கு நடக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். உன் கண்ணீருக்கும் அதுதான் காரணம். உன்னை முதலில் நீ திருத்திக்கொள். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அப்படி ஏன் உனக்கு உதவவில்லை என்று கேட்கின்றாயா? உன் கர்ம வினைதான் காரணம். நான் என்னத்தான் உன் அப்பா உனக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்ய முயற்சி செய்தாலும் உன் கர்ம வினைகள் நிச்சயமாக உனக்கு கஷ்டத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த கஷ்டம் எப்பொழுதும் நிரந்தரம் அல்ல. உன்னுடைய அப்பாவின் ஆசீர்வாதத்தால் உன்னுடைய கஷ்டம், கவலை, கண்ணீர் நீங்கி சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உனக்கு ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது.
இத்தனை நாட்களாக உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகின்றேன். உனக்காக மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்றை உனக்கு தந்து இனி வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்து கொள்ளப் போகின்றேன். இனி யாராலும் நீ ஏமாறப்பட மாட்டாய். உன்னை தேடி வருபவர்களிடத்தில் கவனமாக மட்டும் இருந்து கொள். ராஜயோகம் வந்துவிட்டால் அனைவரும் ஓடி வருவார்கள். யாருக்கு உதவ வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் உனக்கு தெரியும். பத்திரமாகவும் கவனமாகவும் இருந்து கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.